அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு ரூமு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வீடு சின்ன வீடு தான், பேச்சுலருக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாடகை ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. பேச்சுலருக்கு தான் அது கரெக்டாக வரும். ஒரு ரூமு அட்டாச்சு பாத்ரூம் மட்டும் இருக்குது. காட் இருக்குது, சிங்கிள் காட்டு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ரெண்டாயிரத்தி எழுநூறு. லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூர் ஏரியாக்கிட்ட வரும். மெயினான ஏரியா தான். ஒர்க் பண்ணுறவங்க படிக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி பிரச்சனை கிடையாது. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. வீடு கீழ் வீடு தான், கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.